ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு Meena Vlogsல இருந்து பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான். முருங்கைக்கீரை பட்டர் பீன்ஸ் சீடு வச்சு நம்ம ஒரு மசியல், சூப்பரான மசியல். இது கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம செய்ய போகிறோம். அந்த மசியல் நீங்கள் செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய தோணும். அப்படி ஒரு டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். அது அவ்வளோ அருமையாக இருக்கும். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க, இப்போ இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான். நம்ம வந்து முருங்கைக்கீரையும் பட்டர் பீன்ஸு அந்த சீடையும் வச்சு நம்ம நம்ம இன்னைக்கு ஒரு மசியல் செய்ய போகிறோம். அந்த கீரை மசியல், பட்டர் பீன்ஸ் ம அதுவும் முருங்கைக்கீரையும் வச்சு ஒரு நல்ல சூப்பரான ஒரு மசியல் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம வந்து ஐம்பது கிராம் உள்ள துவரம்பருப்பு, அதோட ஒரு ஸ்பூன் பாசி பருப்பு ஒரு ஸ்பூன், இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு நம்ம வேக வைக்கலாம். இப்போ பருப்பு வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த பருப்பு வேகிறதுக்கு ஒரு மூணு சவுண்டு விட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு நம்ம வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வர. இப்போ நமக்கு பருப்பு வெந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம முருங்கைக்கீரை நம்ம வந்து நல்லா இதை வெயிட் பார்க்க முடியாது நம்ம, அதனால ஒரு இறுக்கி ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். பாருங்க, நல்லா ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை. இதை நம்ம இப்போ முன்னாடியே வாஷ் பண்ணக்கூடாது, கீரை மரமரன்னு ஆகி போயிடும். அதனால நம்ம செய்ய தா கீரை வதக்க போயில ஒரு ரெண்டு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம வதக்க அல வாஷ் பண்ணிட்டு நம்ம செய்யலாம். இப்போ இதை இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே இறக்கி வச்சுக்கலாம். மலர்ந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப குழஞ்சு கூழ் மாதிரி ஆகக்கூடாது. மலர்ந்த மாதிரி இருந்தால் போதும். இதை அப்படியே இறக்கலாம். இப்போ நம்ம ஒரு பேனில் இந்த மாதிரி ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் காயட்டும். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், ஒரு ரெண்டு சின்ன வரமிளகாய், இது நல்லா வதக்கிக்கலாம். இப்ப இதுல ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நாலு பூண்டு பல்லு, இதையும் நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதக்கலாம். ஒரு கண்ணாடி பதம் வந்தா போதும், ரொம்ப செவக்கா விடக்கூடாது. இந்த பெருங்காயம் எல்லாம் உங்களுக்கு பொடியை போடுறதை விட இது நல்லா கட்டி பெருங்காயம் கொஞ்சம் நல்லா வாசனையா இருக்கும். இது வேகையில அந்த பருப்பு தண்ணியோட வதங்கி கரைஞ்சிரும். இப்போ இது நல்லா வதங்கிக்கிட்டோம். இப்போ இதுல வந்து ஒரு பாதி தக்காளி பொடியா கட் பண்ணது, இதையும் வதக்கிக்கலாம். இப்ப இது தக்காளியோட இந்த பட்டர் பீன்ஸ் உள்ள சீடை இதுல போட்டுக்கலாம். எவ்வளவு நம்ம சேர்த்துக்கிட்டாலும் அது நல்ல டேஸ்ட் தான் கொடுக்கும். நீங்க பட்டர் பீன்ஸ் இல்லைனாலும் நம்ம வீட்டுல இருக்கிற அந்த தட்டைப்பயறு அது சேர்க்கலாம், சன்னா சேர்க்கலாம். அதெல்லாம் வேக வச்சு சேர்த்தா அந்த கீரையோட டேஸ்ட் அருமையா இருக்கும். நீங்க எந்த கீரையிலையும் அந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். எந்த கீரை மசியல் பண்ணாலும் அந்த மாதிரி செய்யலாம். இப்ப இது வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்ப நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சிருக்கிற இந்த ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரைய இதுல சேர்த்துக்கலாம். இப்ப இதையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான இந்த முருங்கைக்கீரையில அவ்வளவு அயன் சத்து எல்லாமே இருக்கு. நம்ம அதோட இந்த பட்டர் பீன்ஸ் எல்லாம் சேர்க்கிற போது நல்லா இருக்கும். எந்த சீடு வேணாலும் நீங்க சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்க்கிற போது ருசி அதிகமா இருக்கும், சத்தும் அதிகம் கிடைக்கும். இப்ப இது வதங்கட்டும். சும்மா ரெண்டு மூணு பெரட்டு பெரட்டுனா போதும், முருங்கைக்கீரை சத்த நேரத்துல வதங்கிரும். இப்ப இதுல வந்து நம்ம இந்த பருப்பு தண்ணிய இதுல சேர்க்கலாம். வேக வச்சிருக்கோம்ல அந்த பருப்பை இதுல சேர்த்துக்கலாம். இதோட அந்த கீரை மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். உப்பு மட்டும் கொஞ்சம் நேரம் நின்று போட்டுக்கலாம். முருங்கைக்கீரையில உப்பு முன்னாடி போடக்கூடாது. மற்ற கீரையா இருந்தா கூட ஒன்றும் தெரியாது, முருங்கைக்கீரையில ஒரு கடுப்பு தன்மை வந்துடும். அதனால கீரை வேகட்டி அப்போதைக்கு லாஸ்ட்ல உப்பு போட்டுக்கலாம். இப்ப இது இப்படி இருக்கட்டும். இதுல கொஞ்சம் சாம்பார் பொடி நம்ம சேர்க்கணும்.
ஒரு கால் டீஸ்பூன் சாம்பார் பொடி, கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ சாம்பார் பொடி போட்டுட்டோம். ஒரு பிஞ்சு அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ நம்ம வந்து இதை ஒரு கிளறி கிளறி கொடுத்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, விடவே மாட்டீங்க. திரும்ப திரும்பவும் செய்ய தோணும். ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையை பத்தாது, ஒரு ஒரு கட்டு முருங்கைக்கீரை வாங்கினாலும் பத்தாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இது வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நமக்கு நல்லா கீரை வெந்துருச்சு. பார்த்தாலே தெரியுது பாருங்க, கீரை வந்து நல்லா தள தளன்னு வெந்துருச்சு. தண்ணி அவசியம் அந்த கீரைக்கு மேலே நல்லா தள தளன்னு நிற்கிற மாதிரி வேக விடணும் அந்த பருப்பு தண்ணியோட. பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம வந்து இதில் உப்பு சேர்க்கணும். ஒரு கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே உப்பு சேர்த்துக்கிறேன் நான். கால் டீஸ்பூன் போட்டால் சரியாக இருக்கும். இதுக்கு கால் டீஸ்பூன் உப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கீரைக்கு வந்து உப்பு எவ்வளோ கம்மியாக போடுறோமோ அவ்வளோக்கு நல்லாயிருக்கும். டக்குன்னு உப்பு இது வந்து இந்த உப்பு நல்லா சுள்ளுன்னு இருக்கு, அதனால நான் கொஞ்சம் கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ இதோட ரெண்டு ஸ்பூன் தேங்காய் பூ. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு முருங்கைக்கீரை மசியல். இப்போ வந்து இதோட நம்ம வந்து ஒரு கால் டீஸ்பூன் நெய் சேர்த்து அப்படியே இறக்கி வச்சுட்டா, இறக்கி மூடி வச்சிடணும். அவ்வளோ அருமையாக இருக்கும். சும்மா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்தா போதும், ஒரு வாசனைக்கு. அவ்வளோதான். இப்போ நமக்கு முருங்கைக்கீரை மசியல் ரெடி ஆயிருச்சு. இது கூட்டு மசியல்னு சொல்லலாம், ஏன்னா மசியல்னு சொல்லலாம். இப்போ நமக்கு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், மூடி வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு.
வாங்க, இப்போ பட்டர் பீன்ஸ் சீடும் முருங்கைக்கீரையும் சேர்த்த ஒரு மசியல், அருமையான மசியல் செஞ்சு வச்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.